சென்னை பரந்தூர் போராட்ட குழுவினருடன் விஜய் சந்தித்திருக்கும் வேளையில் விமான நிலைய திட்டம் குறித்து அரசு சொல்வது என்ன, மக்கள் எதிர்ப்பு ஏன் என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமைவெளி விமான நிலையமாக அமைக்கப்படும் என மத்திய மாநில அரசுகள் அறிவித்து பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இது பரந்தூர், வளத்தூர், தண்டலம், நெல்வாய், மேல்பெடவூர், மடப்புரம், தொடூர், ஏகனாபுரம், மகாதேவி மங்கலம், சிங்கிலிப்பாடி, எடையார்பாக்கம், குணகரம்பாக்கம், அக்கம்மாபுரம் உள்ளிட்ட பதிமூன்று கிராமங்களை உள்ளடக்கிய பகுதியாகும். புதிய விமான நிலையத்துக்காக ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்தாறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த தமிழக தொழில்துறை அனுமதி அளித்திருக்கிறது. தனியார் பட்டா நிலம் மூன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு ஏக்கர் மற்றும் அரசு நிலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஏழு ஏக்கர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி ஆறு இரண்டு ஏக்கர் ஈர நிலம், அதாவது நஞ்சை நிலம் மற்றும் தொள்ளாயிரத்து எண்பது ஏக்கர் பரப்பளவு ஏரிகள், குளங்கள் என நீர்நிலைகளாக இருக்கிறது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை கையகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. புதிய விமான நிலையம் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என அரசு தெரிவிக்கிறது.
சென்னையினுடைய விமான நிலையத்தினுடைய பரப்பளவு மொத்தமாகவே ஆயிரத்தி மூணு ஏக்கர் தான் இருக்கிறது. இந்த ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி வரக்கூடிய இந்த பயணிகள் எண்ணிக்கை என்பது அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு மூன்றரை கோடியாக அது ஒரு வருடத்திற்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த பத்து வருஷத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அதே இது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ எட்டு கோடி பயனாளிகள் வருவார்கள் என்று மதிப்பிடப்படுகிறது. பேசஞ்சர்ஸ் டென்சிட்டியை தாண்டி தொழில், வர்த்தகம் போன்ற இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் வளர்ச்சியை அதை உறுதி செய்வதற்கு இந்த விமான நிலையம் வேண்டியிருக்கிறது.
பரந்தூர் விமான நிலையம் வருடத்திற்கு பத்து கோடி பயணிகளை கையாளும் விதமாக திட்டமிடப்பட்டுள்ளது. விமான நிலைய பட்ஜெட் மதிப்பீடு முப்பத்தி இரண்டாயிரம் கோடி என தெரிவித்த தமிழக அரசு, இறுதிக்கட்ட கட்டுமான பணி இரண்டாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டில் நிறைவடையும் என்றது. ஆனால் விவசாயத்தை சார்ந்த தொழிலை செய்யும் இப்பகுதி கிராம மக்கள் கிராமங்களையும் விவசாய நிலங்களையும் அழித்து விமான நிலையம் வேண்டாம் என்ற ஒற்றை கோரிக்கையில் வலுவாக நிற்கிறார்கள். பரந்து கிடக்கும் ஏரிகள், நெல் வயல்கள் என இயற்கையுடன் பின்னி பிணைந்து இனிதாக வாழும் அப்பகுதி மக்களுடைய கேள்வியெல்லாம் இந்த இயற்கையோடு தங்கள் வாழ்வு நகருமா என்பதாகவே இருக்கிறது. எங்கள் மண்ணில் ஒருபோதும் விமான நிலையத்தை அனுமதிக்க மாட்டோம் என்ற அவர்களது போராட்டம் தொள்ளாயிரம் நாட்களை தாண்டியுள்ளது.
ஆற்றுப்பாசனம் இல்லாத இப்பகுதியில் பாலாற்று நீரை கொண்டு வந்து எண்பத்தைந்து ஏரிகளை நிரப்பும் கம்பன் கால்வாய் என்னவாகும் என்ற மக்கள் கேள்விக்கு எந்த பாதிப்பும் வராது என அரசு தரப்பில் சொல்லப்படுகிறது. மறுபுறம் ஈரநிலங்கள் எடுக்கப்படுவதால் சுற்றுச்சூழலுக்கு பெரும் ஆபத்து நேரிடும் என்று எச்சரிக்கிறார்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். பரந்தூர் அடையாறு நீர்பிடிப்பு பகுதியாகும். இரண்டாயிரத்து பதினைந்து சென்னை வெள்ளத்தின் போது இங்கிருந்து மூன்றாயிரம் கன மீட்டர் நீர் அடையாற்றுக்கு வந்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டுகிறார்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். இதுபோக இரண்டாயிரத்து முப்பதுக்குள் சென்னையின் நிலத்தடி நீரில் அறுபது சதவீதம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படும் என்று அண்ணா பல்கலைக்கழக ஆய்வும் எச்சரிக்கிறது. இதையெல்லாம் சுட்டிக்காட்டும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பரந்தூர் விமான நிலைய திட்டம் சென்னைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து அரசு முயற்சியை கைவிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார்கள். இப்போது விஜயின் கள வருகையால் மீண்டும் கவனம் பெற்றிருக்கிறது பரந்தூர் விமான நிலைய போராட்டம்.
நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள், நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியா அனுப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.